இப்போ நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கோம். டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கொசு கடிக்குது, நமக்கு தெரியறது இல்லை, டிவியில் அழுதுட்டோம். இதே ஒரு சாதாரண கொசு கடிக்கிற விஷயத்துல நம்முடைய கவனம் வேற ஒரு விஷயத்துல ஆழ்ந்துட்டுதுன்னா கொசு கடிக்கிறது தெரியாதுன்னா, இந்த கதை இப்படி சொல்லுவாங்க, ஒரு வீட்டுல திருட எல்லாத்தையும் திருடிட்டானா, இவங்க டிவி பார்த்துட்டே சீரியல் பார்த்துட்டே இருந்தாங்களா, கடைசியில வந்து அந்த திருட பேசாம அதோட போயிருக்கணும், இந்த டிவி பெட்டியை தூக்க வந்துட்டான். அப்பதான் இவங்களுக்கு தெரிஞ்சு திருட திருடுறாரு. அதனால நாம நம்முடைய கவனம் இன்னொன்னுல இருந்தால் நமக்கு வேதனைகளை நம்ம மறக்கிறோம் அப்படிங்கிற நம்முடைய அன்றாட அனுபவம். மட்டும் இல்ல, நம்ம மனசுல ஒரு விஷயம் நல்லதுன்னு நினைச்சு செய்தோம்னா அப்பவும் அந்த வேதனைகள் நம்ம பாதிக்கிறது இல்லை. எத்தனையோ உதாரணங்கள் சொல்ல முடியும். ஒரு நல்ல உதாரணம் பிரசவ வேதனை. ஒரு அறிவியல் படி உலகத்திலேயே பெரிய வேதனை பிரசவ வேதனைங்கிறாங்க. ஆனா பிரசவ வேதனை எத்தனை பேர் சந்தோஷமா அனுபவிக்கிறாங்க. அப்போ நமக்கு ஒரு விஷயம் வலியா இல்லை சந்தோஷமா அப்படிங்கிறத செயல்கள் விஷயங்கள் தீர்மானிக்கிறது இல்ல, நம்முடைய மனசுல இருக்கிற ஏதோ ஒரு கண்டிஷன் தான் தீர்மானிக்கிறது. நாம நிறைய கண்டிஷனை மனசுக்குள்ள தப்பு தப்பா போட்டு வச்சிருக்கிறோம்.